இப்பகுதியில் புத்தக வெளியீடு என்பது அரிது. அந்த வகையில் அற்புதமான ஒரு படைப்பு. இளைய தலைமுறையினரும் தெரிந்தவர்களும் அறிந்தவர்களும் படித்து பயன்பெற வேண்டிய பகிர வேண்டிய அனைத்து செய்திகளும் பகிர்ந்திருக்கின்ற, முற்போக்கு கருத்துக்களை புதைந்திருக்கின்ற, மரலா மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்கின்ற இந்த அரிய நூலை நம் பகுதியைச் சேர்ந்த திராவிட இயக்கத்தின் எல்லாபுரம் ஒன்றிய தலைவர், பட்டதாரி ஆசிரியர் பயிற்சி பெற்று சில நாட்கள் ஆசிரியராக பணியாற்றி சமூக பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற ஐயா அருணகிரி அவர்கள் எழுதிய மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்கின்ற நூலை தங்கை மதிவதனி அவர்கள் வெளியிட, திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர், செயற்குழு உறுப்பினர் திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர், நீங்கள் டிவி விவாதங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. எந்த பாசிச சக்திகளும் அலறக்கூடிய மிரளக்கூடிய பேச்சாளரால் இங்கே நிறைய பேர் தங்கையின் கையால் புத்தகம் வாங்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வருகை தந்திருப்பது எங்களுக்கு புரியும். தங்கை மதிவதனி அவர்கள் வெளியிட ஐயா மூர்த்தி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார் முதல் புத்தகத்தை. கைத்தட்டி உற்சாகம் பண்ணுமாறு உங்களை அழைப்பு. இப்போது புத்தக வெளியீடு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் இந்த புத்தகத்துடைய விலை நூத்தி அறுபது ரூபாய். தரமான புத்தகம், தரமான செய்தி இருக்கு. இன்று வெளியீடு நிகழ்ச்சியாக நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு தரோம். மேடையில் வந்து அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் புத்தக வெளியீடு என்பது ஒரு பிரசவத்துக்கு சமம். அது எப்பேற்பட்ட வலி என்பது நிறைய பேருக்கு தெரியும். வரிசையாக வந்து தங்கையிடம் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்கி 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 வாங்கி. ஐயா அப்படியே வந்து இந்த பக்கம் வரிசையா வந்துருங்க. ஒவ்வொருத்தரும் புகைப்படம் எடுத்துக்கலாம். வரிசையா வரிசையா வந்து ஐயா எல்லாரையும் புகைப்படம் எடுங்க, யாரையும் விட்டுறக்கூடாது. ஒரு பையன் வேணும். நீ போய் நில்ல. ஐயா எல்லாரும் பொறுமையா வாங்க, இது கல்யாண நிகழ்ச்சி இல்ல, புத்தக நிகழ்ச்சி, அறிவு சார்ந்த நிகழ்ச்சி. கொஞ்சம் கொஞ்சம் விலகி நில்லுங்க, எல்லாருடைய புகைப்படம் இருக்கணும்.
வழி வழி.
புத்தகம் வாங்குகின்ற தோழர்கள் ஒன்று இரண்டு பத்து கூட வாங்கலாம். யாராவது திருமணத்துக்கு நாம காசை அன்பளிப்பா கொடுக்கறத விட ஒரு கருத்தை அன்பளிப்பா தர்றது மிக நன்றாக இருக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பத்து புத்தகம் வாங்கலாம், ஐநூறு ரூபாய் கொடுத்து ஐந்து புத்தகம் வாங்கலாம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இருபது புத்தகம் வாங்கலாம். அது எங்கன்னா பயன்படும். வாங்கியவர்கள் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.